வணக்கம். சன்ஸ்டார் மீடியா செய்திகள். புதுச்சேரியில் சாலையில் சென்ற பொதுமக்கள் மீது எச்சில் துப்பியதை தட்டி கேட்ட போக்குவரத்து காவலரிடம் தலைக்கேறிய மது போதையில் போதை ஆசாமி வாக்குவாதம் செய்து தகராறில் ஈடுபடும் வீடியோ தற்பொழுது சமூக வலைதளங்களில் பரவி வருகின்றது. உலக அமைதி தினத்தை முன்னிட்டு சர்வதேச அமைதி அறக்கட்டளை சார்பில் அமைதி பேரணி நடைபெற்றது. மண்ணாடிப்பட்டு கிரிக்கெட் அசோசியேஷன் சார்பாக இரண்டாம் ஆண்டு நடைபெறவுள்ள கிரிக்கெட் போட்டிக்கு வீரர்கள் தேர்வு செய்யப்பட்டனர். புதுச்சேரி மத்திய பல்கலைக்கழகத்தில் நடைபெற்ற மாணவர் பேரவைத் தேர்தலில் பதினைந்திற்கு பதினைந்து இடங்களையும் இந்திய மாணவர் சங்க கூட்டணி கைப்பற்றி இமாலய வெற்றி பெற்றது. இனி விரிவான செய்திகள். புதுச்சேரியில் இயங்கி வரும் பிரபல கல்லூரியான எய்ம்ஸ் ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் கல்லூரி நிறுவனத்தில் இருந்து இன்று மாணவர்கள் பயிற்சிக்காக அந்தமான் மற்றும் வெளிநாட்டிற்கு சென்றார்கள். இதில் கல்லூரி நிறுவனர் டாக்டர் கே சுரேஷ் மற்றும் கல்லூரி நிர்வாகிகள் கலந்து கொண்டு மாணவர்களை வழியனுப்பினர். இதனால் கல்லூரியிலிருந்து படித்த மாணவர்களுக்கு வெளிநாட்டில் வேலைவாய்ப்பு நிச்சயம் என்பதனை கல்லூரி நிர்வாகம் பெருமிதம் கொள்கிறது என்பது கல்லூரி தெரிவித்துக் கொண்டது. தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரியில் தற்போது வாக்காளர் கணக்கெடுக்கும் பணி தீவிரமாக நடைபெற்று வருகிறது. மேலும் புதுச்சேரியில் தீவிர வாக்காளர் பட்டியல் சரிபார்த்தல் மற்றும் திருத்தும் முகாமில் பொதுமக்களை விழிப்புணர்வாக இருக்க உருளையன்பேட்டை தொகுதிக்கு உட்பட்ட பகுதி மக்களுக்கு தொகுதி முழுவதும் உள்ள அந்தந்த பகுதி அங்கன்வாடி ஆசிரியர்கள் பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்துங்கள், மேலும் வாக்காளர் விண்ணப்ப படிவத்தை பூர்த்தி செய்ய உதவுங்கள் என உருளையன்பேட்டை தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் நமது மக்கள் கழக தலைவருமான திரு ஜி நேரு என்ற குப்புசாமி எம்எல்ஏ அவர்கள் அங்கன்வாடி ஆசிரியர்கள் மற்றும் உதவியாளர்களிடம் ஆலோசனை மேற்கொண்டார். மேலும் ஆலோசனையில் உருளையன்பேட்டை தொகுதியைச் சேர்ந்த அங்கன்வாடி ஆசிரியர்கள் மற்றும் உதவியாளர்கள் கலந்து கொண்டனர். மேலும் ஆலோசனையில் உருளையன்பேட்டை தொகுதியைச் சேர்ந்த நமது மக்கள் கழக பிரமுகர்கள் பலர் உடனிருந்தனர்.
புதுச்சேரியில் சாலையில் சென்ற பொதுமக்கள் மீது எச்சில் துப்பியதை தட்டி கேட்ட போக்குவரத்து காவலரிடம் தலைக்கேறிய மது போதையில் போதை ஆசாமி வாக்குவாதம் செய்து தகராறில் ஈடுபடும் வீடியோ தற்பொழுது சமூக வலைதளங்களில் பரவி வருகின்றது. புதுச்சேரி நேருவீதி அண்ணா சாலை போக்குவரத்து சிக்னல் அருகே தலைக்கேறிய போதையில் போதை ஆசாமி ஒருவர் சாலையில் செல்லும் பொதுமக்கள் மீது எச்சில் துப்பியதோடு தகாத வார்த்தையில் பேசியதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் இதுகுறித்து சாலையில் சென்றவர்கள் அங்கு போக்குவரத்தை சரி செய்யும் பணியில் ஈடுபட்ட போக்குவரத்து காவலர் திருஞானமூர்த்தியிடம் புகார் தெரிவித்தனர். அதனைத் தொடர்ந்து காவலர் திருஞானமூர்த்தி மதுபோதையில் இருந்த வாலிபரை அங்கிருந்து போக சொல்லி இருக்கின்றார். ஆனால் போதை ஆசாமி யார் சொன்னாலும் போக மாட்டேன், இங்கேதான் நிற்பேன் என்றும் போலீஸ் யார் வேண்டுமானாலும் வரட்டும், எனக்கு கவலை இல்லை என கூறி போலீசார் என்ற அச்சம் கூட இல்லாமல் மதுபோதை உச்சத்தில் போக்குவரத்து காவலரிடம் வாக்குவாதம் செய்ததோடு தொடர்ந்து தகராறில் ஈடுபட்டார். இதனிடையே காவலரிடம் போதை ஆசாமி செய்யும் அட்டூழியங்களை பார்த்த பொதுமக்கள் ஒன்று கூடியதால் கூட்டத்தை கண்டவுடன் போதை ஆசாமி தன் மீது தவறில்லை என அந்தர்பள்ளி அடித்தது வேடிக்கையாக இருந்தது. அதனைத் தொடர்ந்து சம்பவ இடத்திற்கு வந்த பெரியகடை போலீசார் போதை ஆசாமியை அங்கிருந்து காவல் நிலையம் அழைத்து சென்று விசாரணை மேற்கொண்ட போது செய்த தவறுக்கு மன்னிப்பு கேட்டதால் வழக்கெதுவும் பதிவு செய்யப்படாமல் அவர் விடுவிக்கப்பட்டார். இந்நிலையில் தற்போது இது குறித்த வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகின்றது.
உலக அமைதி தினத்தை முன்னிட்டு சர்வதேச அமைதி அறக்கட்டளை சார்பில் அமைதி பேரணி நடைபெற்றது. உலக அமைதி தினம் ஒவ்வொரு வருடமும் நவம்பர் மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி கொண்டாடப்படும். அந்த வகையில் இந்த வருடத்திற்கான உலக அமைதி தினத்தை முன்னிட்டு சர்வதேச அமைதி அறக்கட்டளை சார்பில் அமைதி பேரணி நடைபெற்றது. இந்த அமைதி பேரணி புதுச்சேரி புதிய பேருந்து நிலையம் முன்பு தொடங்கி கடற்கரை சாலை வரை நடைபெற்றது. உலக அமைதி தினத்தை முன்னிட்டு சமூகத்தில் அமைதி, ஒற்றுமை, மனிதநேயம் மற்றும் சகிப்புத்தன்மை ஊக்குவிக்கும் நோக்கத்துடன் இந்த பேரணி நடைபெற்றது. இந்த பேரணியின் தொடக்க விழாவில் சிறப்பு விருந்தினராக அறக்கட்டளையின் நிறுவனர் குருமகான் போக்குவரத்து காவல் ஆய்வாளர் நாகராஜன் ஆகியோர் கலந்து கொண்டு கொடியசைத்து துவக்கி வைத்தனர். மேலும் இந்த பேரணியில் ஏராளமான பள்ளி, கல்லூரி மாணவ மாணவிகள் உட்பட ஏராளமான பொதுமக்கள், சமூக அமைப்பினர், தன்னார்வலர்கள் பலர் கலந்து கொண்டு பதாகைகளை கையில் ஏந்தியபடி பேரணியாக சென்றனர்.
மண்ணாடிப்பட்டு கிரிக்கெட் அசோசியேஷன் சார்பாக இரண்டாம் ஆண்டு நடைபெறவுள்ள கிரிக்கெட் போட்டிக்கு வீரர்கள் தேர்வு செய்யப்பட்டனர். மண்ணாடிப்பட்டு கிரிக்கெட் அசோசியேஷன் சார்பாக வீரர்கள் ஏலத்தின் முறையில் தேர்வு செய்யப்பட்டனர். இதற்கான ஆக்ஷன் திருக்கனூர் விஜய் மண்டபத்தில் நடைபெற்றது. இந்த விழாவிற்கு சிறப்பு விருந்தினராக திருக்கனூர் பிரைனி ப்ளூம்ஸ் இன்டர்நேஷனல் பள்ளி சேர்மன் அருண்குமார் மற்றும் Vijay arts and science college நிறுவனர் விஜய் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினர். இதனைத் தொடர்ந்து வீரர்கள் தேர்வு ஏலத்தை தொடக்கி வைத்தனர். இந்த கிரிக்கெட் ஏலத்தை Premier League Cricket Association of Mannadipattu கமிட்டியை சேர்ந்த உறுப்பினர்கள் செய்திருந்தனர். இந்த ஏலத்தில் இருநூத்தி ஐம்பது விளையாட்டு வீரர்கள் பங்கு பெற்றனர். இதில் எட்டு அணிகள் பங்கு பெற்று இருநூத்தி ஐம்பது வீரர்களை தலா ஒருவர் என ஒவ்வொரு அணியும் இருபது வீரர்களை ஏலத்தில் எடுத்துக் கொண்டனர். இதில் அணியின் பெயர் தமிழ் தீரன்ஸ், மின்னல் வீரர்கள், சங்கரபரணி கொம்பன்ஸ், வெற்றி வீரன்ஸ், வெற்றி தளபதிஸ், கெத்து காங்கேயன்ஸ், ஜல்லிக்கட்டு காலேஸ், வேல்ஸ் வீரர்கள் உள்ளிட்ட எட்டு அணிகள் பங்கு பெற்றனர். கடந்த ஆண்டு முதல் முறையாக நடத்தப்பட்ட கிரிக்கெட் போட்டி தற்போது இரண்டாம் ஆண்டாக நடைபெற உள்ளது குறிப்பிடத்தக்கது.
புதுச்சேரி மத்திய பல்கலைக்கழகத்தில் நடைபெற்ற மாணவர் பேரவைத் தேர்தலில் பதினைந்திற்கு பதினைந்து இடங்களையும் இந்திய மாணவர் சங்க கூட்டணி கைப்பற்றி இமாலய வெற்றி பெற்றது. புதுச்சேரி மத்திய பல்கலைக்கழகத்தில் மாணவர் பேரவைத் தேர்தல் மற்றும் பாலியல் புகார் குழுக்கள் மாணவர் பிரதிநிதிகளுக்கான முதல்கட்ட தேர்தல் ஐந்து பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று நடத்தப்பட்டது. இத்தேர்தலானது புதுச்சேரி மத்திய பல்கலைக்கழகம், புதுச்சேரி பல்கலைக்கழக சமுதாய கல்லூரி, காரைக்கால் பல்கலைக்கழக வளாகம், அந்தமான் பல்கலைக்கழக வளாகம், மாஹே பல்கலைக்கழக கிளையில் உள்ள பத்தாயிரத்திற்கும் மேற்பட்ட மாணவர்கள் இத்தேர்தலில் பங்கு பெற்றனர். துறை வாரியாக யூஜி, பிஜி, ஆராய்ச்சி மாணவர்கள் என மூன்று பிரிவுகளாக நூற்றி பதினைந்து இடங்களும் பாலியல் புகார் கமிட்டி பிரதிநிதிக்கான தேர்தல் நடைபெற்றது. இதில் எழுபதற்கும் மேற்பட்ட இடங்களில் இந்திய மாணவர் சங்கம் அனைத்திந்திய மாணவர் பெருமன்றம் கூட்டணி வெற்றி பெற்றது. இன்று நடைபெற்ற நிர்வாகிகள் தேர்வு செய்வதற்கான தேர்தலில் தலைவர், பொதுச் செயலாளர், துணைத் தலைவர், இணை செயலாளர், அறிவழியான், நிர்வாகக்குழு உறுப்பினர்கள் என அனைத்து இடங்களையும் எஸ்எஃப்ஐ கூட்டணி கைப்பற்றியது. தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரியில் தற்போது வாக்காளர் கணக்கெடுக்கும் பணி தீவிரமாக நடைபெற்று வருகிறது. மேலும் புதுச்சேரியில் தீவிர வாக்காளர் பட்டியல் சரிபார்த்தல் மற்றும் திருத்தும் முகாமில் பொதுமக்களை விழிப்புணர்வாக இருக்க உருளையன்பேட்டை தொகுதிக்கு உட்பட்ட பகுதி மக்களுக்கு தொகுதி முழுவதும் உள்ள அந்தந்த பகுதி அங்கன்வாடி ஆசிரியர்கள் பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்துங்கள், மேலும் வாக்காளர் விண்ணப்ப படிவத்தை பூர்த்தி செய்ய உதவுங்கள் என உருளையன்பேட்டை தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் நமது மக்கள் கழக தலைவருமான திரு ஜி நேரு என்ற குப்புசாமி எம்எல்ஏ அவர்கள் அங்கன்வாடி ஆசிரியர்கள் மற்றும் உதவியாளர்களிடம் ஆலோசனை மேற்கொண்டார். மேலும் ஆலோசனையில் உருளையன்பேட்டை தொகுதியைச் சேர்ந்த அங்கன்வாடி ஆசிரியர்கள் மற்றும் உதவியாளர்கள் கலந்து கொண்டனர். மேலும் ஆலோசனையில் உருளையன்பேட்டை தொகுதியைச் சேர்ந்த நமது மக்கள் கழக பிரமுகர்கள் பலர் உடனிருந்தனர். ஃபீட்பேக் ஃபவுண்டேஷன் சார்பில் புதுச்சேரி உள்ளாட்சித்துறை மற்றும் புதுச்சேரி நகராட்சியின் தலைமையில் கோத்ரேஜ் நுகர்வோர் தயாரிப்புகள் லிமிடெடின் சமூக பொறுப்புணர்வு ஆதரவுடன் குடிமக்களின் ஈடுபாடு மற்றும் முழுமையான கழிவு மேலாண்மை தீர்வுகள் மூலம் பழுது பார்த்தல் மற்றும் மறுபயன்பாட்டு மேளா கம்பன் கலையரங்கத்தில் நடைபெற்றது. ஃபீட்பேக் ஃபவுண்டேஷன் ஒருங்கிணைந்த திடக்கழிவு மேலாண்மை திட்டத்தை செயல்படுத்தி வருகின்றது. இந்த முயற்சியின் ஒரு பகுதியாக இந்த நிகழ்ச்சியில் நூற்றுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கலந்து கொண்டு பயனடைந்தனர். மேலும் இந்நிகழ்ச்சியின் ஒரு பகுதியாக கம்பன் கலையரங்கில் பழுது நீக்குதல் மற்றும் பயன்பாட்டு மேளா இன்று காலை பத்து மணி முதல் மாலை நான்கு மணி வரை நடைபெறுகிறது. இந்த மேளாவில் மிக்சி கிரைண்டர், மின் அடுப்புகள், கத்தி சாணை பிடித்தல் ஆகியவை சிறந்த டெக்னீஷியன்கள் மூலம் பொதுமக்கள் தங்களுடைய பழைய பொருட்களை கொடுத்து பழுது பார்த்து கொண்டனர். மேலும் பொதுமக்கள் இதுபோன்ற மேளா அடிக்கடி தவறாமல் நடக்க வேண்டும் என்றும் தெரிவித்தனர். இந்நிகழ்ச்சியில் சுமார் நூற்றுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் தங்களுடைய பழுதடைந்த பொருட்களை கொடுத்து பழுது நீக்கி மகிழ்ச்சியுடன் சென்றனர்.
மீண்டும் தலைப்பு செய்திகள். புதுச்சேரியில் சாலையில் சென்ற பொதுமக்கள் மீது எச்சில் துப்பியதை தட்டி கேட்ட போக்குவரத்து காவலரிடம் தலைக்கேறிய மது போதையில் போதை ஆசாமி வாக்குவாதம் செய்து தகராறில் ஈடுபடும் வீடியோ தற்பொழுது சமூக வலைதளங்களில் பரவி வருகின்றது.
உலக அமைதி தினத்தை முன்னிட்டு சர்வதேச அமைதி அறக்கட்டளை சார்பில் அமைதி பேரணி நடைபெற்றது.
மண்ணாடிப்பட்டு கிரிக்கெட் அசோசியேஷன் சார்பாக இரண்டாம் ஆண்டு நடைபெறவுள்ள கிரிக்கெட் போட்டிக்கு வீரர்கள் தேர்வு செய்யப்பட்டனர்.
புதுச்சேரி மத்திய பல்கலைக்கழகத்தில் நடைபெற்ற மாணவர் பேரவைத் தேர்தலில் பதினைந்திற்கு பதினைந்து இடங்களையும் இந்திய மாணவர் சங்க கூட்டணி கைப்பற்றி இமாலய வெற்றி பெற்றது.
செய்திகள் நிறைவடைந்தன. நன்றி, வணக்கம்.